லைவில் கனெக்ட் ஆகிருக்கோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பேஸ்கெட்ஸ்க்கு நம்ம ஹேண்ட் போட்டு முடிச்சிருக்கோம். மதியம் லைவில் காமிச்சிருப்பேன். இந்த பேஸ்கெட்க்கு இன்னர் ஒயர் எவ்வளோ எடுக்கணும், அவுட்ரு ஒயர் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் காமிச்சிருப்பேன். இந்த பேஸ்கெட் எப்படி பின்னுறது அப்படின்றது நான் லைவ் கிளாஸ் டியூட்டோரியலில் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஹேண்டிலுக்கும் இன்னர் ஒயர் மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேன், அவுட்ரு ஒயர் மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு நல்ல மாம்பழ எல்லோ வித்து வைலட் கலர் காம்பினேஷன்ஸில் நம்ம போட்டிருக்கோம். அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள், பேகு ரொம்ப அழகாக இருக்குது. இது போட்டு ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கு நான் வெல்க்ரோ வந்து அட்டாச் பண்ண போகிறேன். வெல்க்ரோ அட்டாச் பண்ணிவிட்டு இந்த பேக் எப்படி இருக்குது, ஓவராலாக எப்படி இருக்குங்கிறதும் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸாகவும் வீடியோவாகவும் நான் காமிக்கிறேன். சரிங்களா? இந்த பேஸ்கெட்டு நம்மக்கிட்ட வந்து நம்ம சேனலில் நிறைய மூடி போட்ட பேஸ்கெட், சிவன் பன் சிவன் கண் பேஸ்கெட் நிறைய பண்ணி நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ரெடி டு சேல்லையும் நான் போட்டுட்ருக்கேன் பேஸ்கெட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு என்ன கலர் கஸ்டமைஸாக என்ன கலர் வேணுமோ, சைஸு கஸ்டமைஸாக வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ இந்த கூடைக்கான கைப்பிடி எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். மெஷர்மெண்ட்ஸை நான் காலை மதிய லைவ்லேயே சொல்லிட்டேன். சரிங்களா? இன்னர் ஒயர் வந்து ஆறு அடியில் மூணு ஒயரு. நான் போட போகிற ஹேண்டில் வந்து மூணு ஒயர் ஹேண்டிலு. அது வந்து ஒன்பது அடியில் மூணு அடி அவுட் அவு மூணு ஒயர் அவுட்ரு ஒயரு. சரிங்களா? ஆறு அடியில் மூணு ஒயர் மூணு ஒயர் எடுத்துக்கணும் இன்னர் ஒயரு. அவுட்ரு ஒயர் வந்து பாருங்கள், நான் ஸ்கேலில் இப்போது மெஷர் பண்ணுறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இது இன்னர் ஒயருடைய மெஷர்மெண்ட்ஸு. சரிங்களா? மொத்தம் நம்ம நாலு ஹேண்டில் போட போகிறோம். ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ஹேண்டிலு. மொத்தமாக நான் வந்து நாலு ஹேண்டில் போட போகிறேன். இந்த பேக்கில் பாருங்கள், நாலு ஹேண்டில் போட்டிருப்போம். இந்த பக்கம் எல்லோவில் ஒன்று, வைலட்டில் ஒன்று, ஆப்போசிட் சைடில் எல்லோவில் ஒன்றும் வைலட்டில் ஒன்றும் நான் போட்டிருப்பேன். அதே மாதிரி இந்த பேக்குக்கும் நாலு ஹேண்டில் போட போகிறேன். அந்த பேக்கில் வந்து ரெண்டு கலரில் போட்டிருந்தேன். இந்த பேக்கில் சிங்கிள் கலரில் நம்ம போட போகிறோம். ஒரே ப்ளூ கலரில் மட்டும் ஹேண்டில் போட போகிறோம். இப்போ நான் ஹேண்டிலுக்கு இன்னர் ஒயர் வந்து ஆறு அடியில் மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவுட்ரு ஒயர் வந்து ஒன்பது அடியில் மூணு ஒயர் எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போது நம்ம எப்படி பின்னுறோம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் நான் மதியம் வந்து மெஷர்மெண்ட்ஸை மட்டும் சொன்னேன், உங்களுக்கு எனக்கு வந்து பின்னி காமிங்க அப்படின்னு வாட்ஸ்அப்பில் கேட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த லைவு. அந்த சிஸ்டர் கேட்டதுக்காக இந்த லைவு வந்து பின்னுறது கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து மூணு ஒயர் ஹேண்டில் எப்படி போடுறது அப்படின்றத நான் டியூட்டோரியல் கிளாஸ் கொடுத்துட்டேன். இருந்தாலும் மதியம் இந்த ரெண்டு கூடையும் வச்சு நான் மெஷர்மெண்ட்ஸ் சொன்னேன். அப்போ வந்து எங்களுக்கு ஒரு டைம் இன்னொரு தடவை பின்னி காட்டுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க. அவங்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைபராக இல்லைன்னாலும் சரி, நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து அவங்க கேட்டாங்க. காஸ்ட் எவ்வளோன்னு கேட்குறீங்களா? வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. Nine three six one two double four double seven nine வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் ரேட் கேட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் இந்த இதுக்கு வந்து போட போகிறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து ஒன்பதாவது நாட்ஸில் நான் போட்டிருப்பேன். இது இந்த ஒயர் வந்து ஒம்பது வருஷம் நம்ம சுத்து ஒயர் கொடுத்துருப்போம். அதே மாதிரி இதுலேயும் நம்ம கவுண்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். இங்கேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பதாவது நாட்ஸு. இதுதான் ஒன்பதாவது நாட்ஸு. இதுக்கு நான் வந்து அடையாளப்படுத்திக்கிறேன். இதுலேருந்து நம்ம இந்த பக்கம் ஒம்பது நாட் தள்ளி, இந்த பக்கம் ஒம்பது நாட்டு தள்ளி, இதுலேருந்து ஒம்பது நாட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. இந்த பக்கமும் ஒம்பது நாட்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. இது ஒன்பதாவது நாட்டு. அப்போ இந்த இடத்துல நம்ம ஒயரை வந்து உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு ஒயரும் ரெண்டு பக்கமும் ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. லைவை பார்க்குறவங்க யாருக்கும் பேஸ்கெட் வேணும்னா ரேட்டு வேணும் அப்படின்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. Nine three six one two double four double seven என்னோடய நம்பரு. அந்த வாட்ஸ்அப்பில் வந்துடுங்க. இப்போ இது அவுட்ரு ஒயரு. நான் கையில் வச்சுருக்கிறது அவுட்ரு ஒயரில் ஒன்பது ஸ்கேல் அளவில் மூணு ஒயர் எடுத்திருக்கேன். இன்னர் ஒயரு ஆறு ஸ்கே ஆறு ஸ்கேல் அளவில் மூணு ஒயர் எடுத்திருக்கேன். சரிங்களா? சரண்யா கிருஷ்ணன் ஹாய். இல்ல இந்த ஹேண்டில் போடுறது ரொம்ப ஈஸி தான். பிகினர்ஸும் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? இப்போது இந்த ஒயரையும் சரிசமமாக வைக்கணும். ஒருத்தவங்களுக்கு டவுட் வரும், இந்த ஒயரை இப்படி இறுக்கி பிடிச்சிட்டு இந்த ஒயரை இழுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இன்னர் ஒயரோடைய மெஷர்மெண்ட்ஸ் மாறாது. அப்படி இறுக்கமாக வச்சுட்டு இப்போ அவுட்ரு ஒயரையும் நம்ம சரிசமமாக வச்சுக்கணும். அவுட்ரு ஒயர் மூணு ஒயர் எடுத்திருக்கோம்ல, அதையும் சரிசமமாக வச்சுக்கணும். இன்னர் ஒயரு மூணு ஒயர் எடுத்திருக்கோம், அதையும் சரிசமமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம பின்னுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போதுமே ஹேண்டிலுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னர் ஒயரோ என்ன கலரில் வைக்கிறோமோ அதே கலர்லையே அவுட்ரு ஒயரும் வைங்க. அப்போ தான் வந்து அந்த ஹேண்டில் வந்து ஹேண்டில் வந்து திக்காக அந்த கலர் அப்படியே நமக்கு மாறாமல் கிடைக்கும். அவுட்ரு ஒயரு வந்து ஒரு கலர்லையும் இன்னர் ஒயர் ஒயர் வந்து ஒரு கலர்லையும் வச்சு பின்னுனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இப்போ தெரியுதா? ஓகே, அவுட்ரு ஒயர் ஒரு கலர்லையும் இன்னர் ஒயர் ஒரு ஒயர் வந்து ஒரு கலர்லையும் வச்சு பின்னிங்கன்னா உங்களுக்கு அந்த ஹேண்டில் வந்து கலர் வந்து உங்களுக்கு டிஃபராக தெரியும். சரிங்களா? அதனால் எப்போதுமே வந்து அவுட்ரு ஒயரும் இன்னர் ஒயரும் ஒரே கலரில் வச்சு பின்னுங்க. பிகினர்ஸ்க்கு வந்து இந்த ரெண்டு ஒயரும் உங்களுக்கு வந்து குழப்பமாயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இன்னர் ஒயரு ஆறு ஒயரை பிடிச்சிக்கிட்டேன். ஆறு ஒயரை பிடிச்சி இங்கே பாருங்கள், இப்படி ஒரு ஒயரில் கட்டியிருக்கேன். ரப்பர் பேண்ட் கூட நீங்கள் போட்டுக்கலாம், இது பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்படி நல்லா ஒரு டைட் கொடுத்து கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ஒயர் வந்து தெரியும் கரெக்டாக. ஏன்னா ரெண்டும் ஒரே கலரில் இருக்கிறதுனால நீங்கள் பின்னும் பொழுது மாற்றி பின்னிடுவீங்க. இப்போ நான் பின்னுறதுன்னா நான் ரெகுலராக பின்னிட்டு இருக்கிறதுனால நமக்கு லென்த்து தெரியும். இன்னர் ஒயரோட லென்த்து கம்மியாக இருக்கும், அவுட்ரு ஒயரோட லென்த்து அதிகமாக இருக்கும். அதை வச்சு நம்ம பார்த்து பின்னிப்போம். பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த மாதிரி இன்னர் ஒயரும் ஒரே கலரில் வச்சு பின்னும் பொழுது கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க, மாற்றி பின்னிடுவீங்க. அதுக்காக தான் வந்து நான் சொல்கிறது. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒயரு ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து இன்டூவாக வச்சுக்கிட்டேன். செகண்ட் ஒயர் எடுத்து என்னோடய ரைட் ஹேண்டில் இருக்க ஒயர் எடுத்து இப்படி வச்சுருக்கேன். இப்போது லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற ஒரு ஒயர் எடுத்து இந்த ஒயருக்கு கீழே வச்சு மேலே பாருங்கள், நடுவில் ஒரு டைமண்ட் மாதிரி வருது பார்த்தீங்களா? அடுத்த ஒயரு இது மேலே இருக்குது, அதனால் இந்த ஒயரை கீழே வச்சு மறுபடியும் இப்படி கொண்டு வந்துடணும். இப்போ இந்த ஒயரை வந்து இது மேலே இருக்குது, அதனால் இது மேலே வச்சு இது கீழே வச்சு இது மேலே வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒயரை வந்து செட் பண்ணிட்டோம். சரிங்களா? செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பின்னுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் இப்படி பேஸ்கெட்டை இப்படி வச்சுக்கிறேன், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக இப்படி வச்சுருக்கேன். சரிங்களா? நிற்க வச்சுருக்கேன் பேஸ்கெட்டு. நல்லா டைட் பண்ணிவிட்டு என்னுடைய ரைட் ஹேண்டில் இருக்க ஒயர், இதில் வந்து நம்ம எந்த பக்கம் இருக்கிற ஒயரு, சென்டரில் இருக்க ஒயரு மேலே இருக்கணும்னு பார்க்கணும். இங்கே பாருங்கள், என்னோடய ரைட் ஹேண்டில் இருக்கிற சென்டர் ஒயரு கீழே இருக்குது, என்னோடய லெஃப்ட் ஹேண்டில் இருக்கிற சென்டர் ஒயர் வந்து மேலே இருக்குது. அப்போது மேலே இருக்கிற ஒயர் பக்கம்தான் இந்த ஒயரை சுற்றி கொண்டு வரணும். இப்போ என்னோடய ரைட் ஹேண்டில் இருக்கிற மேலே இருக்க ஒயர் எடுத்துகிட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு செகண்ட் ஒயருக்கு மேலே, தேர்டு ஒயருக்கு கீழே வச்சு டைட் பண்ணிக்கணும். இங்கே விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஒயரை லெஃப்ட்லேருந்து ரைட்டு கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு செகண்ட் ஒயருக்கு மேலே தேர்டு ஒயருக்கு கீழே வச்சு டைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது பார்த்துக்கோங்க, எந்த ஒயர் கீழே இருக்குது மேலே இருக்குது, இதுதான் மேலே இருக்குது. அப்போ இந்த ஒயர் தான் இந்த பக்கம் வரும். பாருங்கள், போட்டுட்டு இது மேலே இது கீழே. அதே மாதிரி இதை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. இந்த ஒயரை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயருக்கு மேலே மூணாவது ஒயருக்கு கீழே விட்டுக்கோங்க. ஒவ்வொரு முறையும் நல்லா இப்படி டைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது இந்த பக்கம் எந்த பக்கம் ஒயர் மேலே இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஒயர் தான் நீங்கள் கொண்டு வரணும். சென்ட்ரு ஒயர் தான் நமக்கு கணக்கு. சென்டரில் இருக்க ஒயரு இந்த பக்கம் மேலே இருக்குது. அப்போ என்னோடய ரைட் ஹேண்டில் இருக்க ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயருக்கு மேலே மூணாவது ஒயருக்கு கீழே. இப்போ இந்த ஒயரை இந்த பக்கம் எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் மேலே இருக்குது பார்த்தீங்களா சென்ட்ரு ஒயரு, இந்த ஒயருக்கு ஃபஸ்ட்டு ஒயருக்கு விட்டுட்டு ரெண்டாவது ஒயருக்கு மேலே மூணாவது ஒயருக்கு கீழே. இதே ப்ராசஸ் தான் பின்னிகிட்டே வர வேண்டியதான். அப்படியே நம்ம அடுத்தடுத்து அடுத்து இப்படி பின்னிகிட்டே வர வேண்டியதான். நான் பொறுமையாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. பாருங்கள், ரெண்டாவது ஒயருக்கு மேலே மூணாவது ஒயருக்கு கீழே. இந்த ப்ராசஸ் இப்படியே தான் பின்னிகிட்டே போகணும். ஒவ்வொரு முறையும் பின்னும் பொழுது நீங்கள் கொஞ்சம் டைட் கொடுத்து பின்னுங்க. எப்போதுமே ஹேண்டில் பின்னுறதா இருந்தாலும் சரி, பேஸ்கெட் பின்னுறதா இருந்தாலும் சரி, பிகினர்ஸ் பின்னி பழகும் பொழுதே டைட்டாக பின்னி பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக வரும், அழகாக இருக்கும். இந்த மாதிரி பேஸ்டல் கலர் ஒயர்லாம் வேணும்னா நம்ம சேனலில் சேல் பண்ணிகிட்ருக்கேங்க. இது மாதிரி பேஸ்டல் கலரில் வந்து பன்னெண்டு கலர்ஸ் கிடைக்கும் நம்ம சேனலில். தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒயர் வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் nine three six one two double four double செவனில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே ப்ராசஸ் தான். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த மூணு ஒயரில் எந்த பக்கத்தில் இருக்க ஒயர் மேலே இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க ஒயரை தான் கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயருக்கு மேலே மூணாவது ஒயருக்கு கீழே, அதே ப்ராசஸ் தான். சரிங்களா? இப்போது நம்ம இது பின்னிட்டே இருக்கோம். ஒருத்தவங்களுக்கு டவுட்டு வரும். பின்னிட்டே இருக்கும் பொழுது ஏதாவது நமக்கு வீட்டில் வேலை பார்க்கணும், இப்படியே விட்டுட்டு போனால் இது பிரிஞ்சு போயிருமா சிஸ்டர் அப்படின்னு ஒரு டவுட் வரும். அப்படிலாம் பிரியவே பிரியாது. சரிங்களா? இப்படியே வச்சு பின்னாடி எப்படியே ஒரு முடிச்சு போட்டு வச்சுட்டு போயிட்டிங்கன்னா வந்து நீங்கள் அந்த முடிச்சை அவுத்துட்டு நம்ம இந்த மாதிரி செட் பண்ண மாதிரி இந்த பக்கம் மூணு ஒயர் அந்த பக்கம் மூணு ஒயரும், எந்த பக்கம் சென்டரில் இருக்க ஒயர் மேலே இருக்கோ அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒயர்லேருந்து நம்ம பின்னிட்டே வர வேண்டியதான். எதுவுமே ஆகாது. சரிங்களா? ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
என்ன கேட்டிருக்கீங்க சரண்யா கிருஷ்ணன்? இந்த மாதிரி ஸ்ட்ராங் இருக்குமா? கண்டிப்பாக ஸ்ட்ராங் இருக்கும். உள்ளே வந்து மூணு ஒயர் கொடுத்துருக்கோம். அப்போ டபுள் ஆகும்போது ஆறு ஒயர். என்னோடய சேனலில் உள்ள ஒயர் வைக்காமல் நான் வந்து கைப்பிடி பின்னியே கொடுக்க மாட்டேன். நீங்களே கேட்டாலும் நான் பின்னி கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, ஸ்ட்ராங் இல்லைனாலும் சரி, நான் கைப்பிடி உள்ள இன்னர் ஒயர் வைக்காமல் என்னுடைய சேல்ஸ் பேஸ்கெட்லேயே ஆகட்டும், என்னுடைய ரீசெல்லர் பேஸ்கெட்லேயே ஆகட்டும், எந்த பேஸ்கெட்லையுமே இன்னர் ஒயர் வைக்காமல் நான் பின்னியே கொடுக்க மாட்டேன். ரெண்டு ஒயராவது வச்சுருப்பேன். ஒன் ரோல் கூடனாலும், நான் நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட் வாங்குகிற கூடையாக இருந்தாலும் நான் வந்து இன்னர் ஒயர் வைக்காமல் நான் பின்னி கொடுத்ததே கிடையாது. நான் பின்னவும் மாட்டேன். ஏன்னா கூடை வந்து ஓரளவுக்கு ஓவர் வெயிட்டு போட்டுட்டாங்கன்னா அந்த கூடை கைப்பிடி இல்லாமல் பிஞ்சிட்டா கூடைக்கு வந்து கைப்பிடி தான் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதனால் எப்போதுமே என்னோடய சேனலில் இன்னர் ஒயர் வைக்காமல் நான் வந்து பின்னி கொடுக்க மாட்டேன். டிசைனர் பேஸ்கெட்டுக்குமே நான் வந்து இன்னர் ஒயர் வச்சு தான் பின்னி கொடுப்பேன். இன்னர் ஒயர் வைக்காமல் நான் பின்னுறதே கிடையாது. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். இந்த பாருங்கள், இரும்பு மாதிரி இருக்குது. நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள், எப்படி டைட்டாக பின்னிருக்கேன். இரும்பு மாதிரி இருக்கும் இந்த கைப்பிடி உங்களுக்கு. இன்னர் ஒயர் இல்லாமல் நான் ஹேண்டிலே பின்ன மாட்டேன். என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும், இன்னர் ஒயர் இல்லாமல் நான் வந்து பண்ணி கொடுத்துருக்கவே மாட்டேன். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பூஜா கூட சாம்பிள் கேட்டிருப்பாங்க. ஒரு தாமரைப்பூ பூஜை கூடையும் ஆஃப் சைஸ் பூஜை கூடைக்கும் கேட்டிருப்பாங்க. அவங்க பர்டிகுலராக வந்து எங்களுக்கு வந்து பூ கைப்பிடி வேண்டாம், அது பார்க்குறதுக்கு தான் அழகாக இருக்குது. போன தடவை நாங்கள் வந்து இப்போ தான் அவங்க புதுசாக வாங்க, இந்த சாம்பிளே என்கிட்ட இப்போ தான் புதுசாக இந்த வருஷம்தான் கேட்டிருக்காங்க. புது கஸ்டமர் தான் அவங்க. அவங்க என்கிட்ட சொல்லியே தான் கேட்டாங்க, போன தடவை வந்து நாங்கள் ஒரு இடத்துல ஆர்டர் பண்ணணும், அவங்க வந்து பூ கைப்பிடி நல்லாயிருக்கும்னு சொல்லி போட்டு கொடுத்தாங்க, நாங்களும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். பட் ஆனால் அது வந்து எனக்கு தேங்காய் பழமெல்லாம் உள்ளே போட்டு வெயிட்டு தூக்கும் பொழுது பூ கைப்பிடி தாங்கலை, அதனால் எங்களுக்கு இந்த மாதிரி ஒயர் உள்ளே வச்சு பின்னி கொடுப்பீங்களா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன் ஓகே, கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம், அவ்வளோதான். அவங்க சொ என்னன்னு ரீசன் கேட்டதுக்கு தான் இந்த மாதிரி எங்களுக்கு தாங்கலை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் நான். ஓகே நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் சாம்பிள் அனுப்பியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம ரெண்டு ஹேண்டில் போட போகிறோம். இதே நம்ம ஒரு ஹேண்டில் மட்டும் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் இன்னும் ஒரு மூணு ஒயர் உள்ளே கொடுத்தீங்கன்னா இன்னர் ஒயரு நல்லா உங்களுக்கு திக்காக இருக்கும் கைப்பிடி.
இது வந்து நான் ஒரு பக்கத்துக்கு ரெண்டு கைப்பிடி போடுறதுனால இப்போ பாருங்கள், இதில் போட்டிருக்கேன். இதுலேயும் உள்ளுக்குள்ளார மூணு ஒயர் கொடுத்து தான் போட்டிருக்கேன். வயலட் கலரில் மூணு இன்னர் ஒயர் உள்ளே கொடுத்துருக்கேன், அவுட்ரு ஒயரும் மூணு ஒயர் வச்சுருக்கேன். அதே மாதிரி எல்லோ கலர்லேயே இன்னர் ஒயரு மூணு ஒயர் கொடுத்துருக்கேன், அவுட்ரு ஒயர் மூணு ஒயர் வச்சுருக்கேன். எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்கள். இந்த பேஸ்கெட்க்கு வந்து நம்ம லஞ்சு வந்து சண்டே தவிர மற்ற நாள் எல்லாமே லஞ்சு எடுத்துகிட்டு போவோம். அப்போ நம்ம ஓவர் வெயிட்டாக இருக்கும்போது த்ரீ அடுக்கு டிஃபன் கேரியரு, வாட்டர் பாட்டில், ரெண்டு வாட்டர் பாட்டில் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்பொழுது நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வேணும். லஞ்சு கூட வெயிட்டாக இருக்கும் எடுத்துகிட்டு போகும்பொழுது. ஜூஸ் பாட்டில் எடுத்துகிட்டு போவாங்க ஒருத்தவங்க, ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போது ஃப்ளாஸ்க் எடுத்துகிட்டு போவாங்க, டீ காஃபி எடுத்துகிட்டு போவாங்க, அப்புறம் ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸ் பாக்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ஓவர் வெயிட் ஆகும் பொழுது சப்போஸ் நம்ம வந்து டூ வீலர் முன்னாடி மாட்டிகிட்டு போனாலோ இல்லை ஆட்டோவில் மாட்டிகிட்டு போனாலோ நமக்கு நல்லா வெயிட்டு தாங்கணுங்கிறதுக்காக தான் நம்ம சேனலில் எப்போதுமே பர்டிகுலராக லஞ்ச் பேக்குக்கு நான் நாலு ஹேண்டில் போட்டு கொடுப்பேன் எப்போதுமே. இந்த பேகு நல்லா ஒர்த்தாக இருக்கும் உங்களுக்கு, நல்லா உழைக்கும் நீண்ட நாளைக்கு. இப்போ இந்த ஹேண்டிலை பாருங்கள், மறுபடியும் பின்ன ஆரம்பிக்கிறேன். இதே மாதிரி தான் பின்னிட்டு வரணும் ஹேண்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நான் எப்படி பின்னுறதுங்கிறத சொல்லிட்டேன். முடிச்சுட்டு நம்ம வந்து இப்போ நான் வந்து இப்போ முடி இப்போ வைக்க போகிறேன்னா இங்கே பாருங்கள், இப்படி ஒரு முடி பின்னாடி போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் மறுபடியும் எடுத்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் இந்த ஹேண்டிலை, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சரிங்களா? அவுந்தெல்லாம் போகாது, நல்ல ஸ்ட்ராங்காகவே இருக்கும் ஹேண்டில். இந்த லைவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி டியூட்டோரியல் கிளாஸஸ்லாம் பார்க்கணும், நீங்களும் பேஸ்கட் பின்னி பழகிக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் பர்சனாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. பேஸ்கட் நான் பற்றின ரேட்ஸ் தெரியணும், நீங்கள் பை பண்ணிக்கணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா nine three six one two double four double seven நைனில் வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். கால் பண்ணிவிட்டு பை பண்ணிக்கலாம். ரெடி டு செல்லில் இருக்க பேஸ்கெட்ஸும் அப்பப்போ நான் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணுறேன். அப்போவும் நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ரேட் கேட்டுட்டு பை பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் லைவில் சந்திக்கலாம். பாய்.